அம்மா ரேவதி, சீக்கிரமா எழுந்துரு, கொஞ்சம் எழுந்து வேலையை பாரு, நானே எல்லாம் செய்யணும், இதுக்கெல்லாம் ஒருத்தன் வருவான் பாரு, அப்ப தெரியும் இந்த அம்மாவோட அருமை என காலை மந்திரம் ஓதினாள். ரேவதி எழுந்து வந்து அப்பாவை பார்த்து கண்ணடித்தாள். எப்படி உனக்கு என் அப்பா மாட்டின மாதிரியா என கேட்டுக்கொண்டே வந்தாள். காஃபி கொடுமா. ஏய் பல்ல தேயிடி. அம்மா அது நம்ம பல்லு, எப்ப வேணாலும் தேய்க்கலாம், நீ காஃபி கொடு என்றாள் துடுக்காக. ரேவதி குப்புசாமி மற்றும் ராதாவின் ஒரே செல்ல மகள். இளங்கலை அறிவியல் பட்டம் பெற்று தற்காலிகமாக தனியார் பள்ளியில் வேலை. எல்லா வீட்டு வேலையும் தெரியும், ஆனால் செய்ய மாட்டாள். போற இடத்துல நான் தான் செய்ய போறேன் என்று காரணம் கூறும் துடுக்கும் துடிப்பும் சதை பூச்சோடு உடலும் நீண்ட கூந்தலும் வெளிர்பற்களும் உடைய அழகு ஓவியம். உறவுகளை மதித்து நண்பர்களை போற்றும் ஒவ்வொரு நொடியும் ரசித்து வாழ தெரிந்த சமூக ரசிகை. ரேவதி, சாயங்காலம் சீக்கிரமா வா, உன்னை பெண் பார்க்க கடலூர்லேருந்து வராங்க. போன வாரம் மணலூர்லேருந்து வந்தாங்களே என்றாள் நக்கலாக. ஆமா, உன் துடுக்கான பேச்சால தட்டி போயிட்டு போல, ஒன்றும் பதிலே வரல. வந்தவா கிட்ட கல்யாணத்துக்கு பிறகு என் பேச்ச கேப்பியா இல்லை உங்க அம்மா பேச்ச கேப்பியான்னு கேட்டியே, இப்படியா கேப்ப? அம்மா, இதே பேச்ச நான் கல்யாணத்துக்கு பின் பேசினா கோபப்படுவாதானே? நல்லதா போச்சு, முன்னாடியே தெரிஞ்செடுத்தே, இதுக்கு போய் வருத்தப்படுவாளோ? அவன் என்ன சொல்லியிருக்கணும்? ரெண்டு பேர் பேச்சையும் கேட்க மாட்டேன்னு தானே சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு என் பேச்ச கேட்பேன்னு பொய் சொல்றான். சுத்தம், சுகாதாரம், கட்டுப்பாடு, வேலைக்கு போகணும்னு பேசுறாங்க. என்ன கல்யாணம் பண்றாங்களா, ஏதாவது மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறாங்களா? இதை பார்த்து கொண்டிருந்த பாட்டி, இதுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி கரையேறதுக்குள்ள நான் பரலோகம் போயிடுவேன், என்ன பேச்சு பேசுறது என முனகினாள். ஆமாம் பாட்டி, எல்லாம் உங்ககிட்ட இருந்துதான் என சொல்லிவிட்டு எங்க அமைதி புறாவை காணோம் என அப்பாவை தேடினாள். குப்புசாமிக்கு பேங்கில் வேலை, கிளம்பி கொண்டிருந்தார். அப்பா, இந்த பெண் பார்க்கும் படலம் எல்லாம் வீண்பா, நான் தான் அங்கே போய் வாழ போறேன், நான் தானே அவங்க வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் பார்க்கணும், அதை விட்டுட்டு அவங்க வருவதும் போவதும், பாட தெரியுமா ஆட தெரியுமா நடக்க தெரியுமான்னு கேட்கறது, நாம அவங்க பதிலுக்கு காத்து கிடக்கிறது, இதெல்லாம் சுத்த போர்ப்பா. நீங்க எனக்கு நல்ல அழகான ஜோடி தேடுறேன்னு உண்மையானவனை தொலைச்சிடாதீங்க. வாழ்க்கையை ரசித்து வாழ அழகு முக்கியமல்ல, உண்மைத்தன்மைதான் முக்கியம். சரிடா, இன்னைக்கு கடைசியா வரட்டும் பாப்போம் என்று கூறி கிளம்பினார். மதியம் மூன்று மணிக்கே வீட்டிற்கு வந்தார் குப்புசாமி. ராதா, அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுனாங்க, அவங்க இன்றைக்கு வரலையாம், நம்ம அங்கே வர சொல்றாங்க. அங்கேயும் தம்பி ரேவதி மாதிரியே இந்த ஃபார்மாலிட்டிக்கு போறது நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நம்மையே நண்பர்கள் மாதிரி வந்து போங்கன்னு சொல்றாராம். ரேவதி ஏதாவது ஃபோன் பேசி சொன்னாலா, இல்லை இவங்க ஏன் நம்ம கூப்பிடணும், ஒண்ணுமே புரியலையே என்னை யோசித்து ரேவதியை பர்மிஷன் போட்டு வர சொல்லணும். நீங்க எல்லாம் கிளம்பி ரெடியா இருங்க, நான் போய் பூ பழங்கள் வாங்கி வருகிறேன் என கிளம்பினார். ரேவதி வீட்டிற்கு வந்தாள். என்ன குப்ஸ், இந்த தடவை முடிஞ்சிடும் போல இருக்கு, நாம நினைச்சது போல அங்க கூப்பிடுறாங்க. நாம இல்லம்மா, நீ நினைச்சது. அனைவரும் கிளம்பினார்கள். மாப்பிள்ளை பார்க்க அவர்கள் வீட்டிற்கு ஒரு மணி நேரம் பயணம். ஆண் பார்க்கும் படலம். என்னங்க, அவங்க கூப்பிட்டதெல்லாம் சரிதான், ஆனா பெண் அவங்க வீட்டுக்கெல்லாம் இப்பவே போகக்கூடாதுங்க.
அது சம்பிரதாயம் இல்லை. அதனால போற வழியில் அவங்க வீட்டுக்கிட்ட உள்ள கோவில்ல இறக்கி விடுவோம், காத்துட்டு இருக்கட்டும், அப்புறமா அவங்கள கோவில்ல வச்சு பார்க்க சொல்வோம் என்றாள். இதுவும் சரியெனப்பட குப்புசாமி சம்மதித்தாள். ரேவதி கோவிலிலே இறக்கிவிடப்பட்டாள். கூடவே பக்கத்து வீட்டு குட்டி பெண்ணோடு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க என வாய் நிறைய கூப்பிட்டார் தாத்தா. ஏ எல்லாரும் வந்தாச்சுடா என பையனுக்கு தகவல் சொன்னார். உள்ளிருந்து பாட்டி மற்றும் பையனின் அம்மா அனைவரும் வந்தனர். எங்க ரேவதி வரல என அனைவரும் ஒரு சேர கேட்க, இல்லை இதோ இங்க உள்ள கோவில்ல இருக்கா, வருவா என மழுப்பினர். என்ன இது ஃபார்மாலிட்டி, இது நம்ம வீடு, அவ பாட்டுக்கு வரலாமே, அவளும் எங்க பொண்ணு தானே, பாவம் தனியா விட்டுட்டு வர சொல்லுங்க என கூறினார்கள். நம்ம பரத் கூட அதே கோவிலுக்கு தான் போனா, வர சொல்லுங்க என கூறிவிட்டு வந்தவர்களை கவனிக்க தொடங்கினாள். என்னக்கா மாப்பிள்ளை பார்க்கத்தானே வந்தோம், நம்ம கோவில்ல என்ன பண்றது, சாமியை பார்த்துட்டு வரலாம் வாக்கா என கூப்பிட்டது கூட வந்த குட்டி பொண்ணு. டே மச்சி, இப்பெல்லாம் பொண்ணை பார்க்க போக வேண்டாமாடா, அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்களா, அவ்வளவு டிமாண்டாடா பசங்களுக்கு என அவன் நண்பன் கேட்டவுடன் இவன் கடுப்பாகி திரும்பி சண்டை போட எத்தனித்தான். போட்டோவில் பார்த்தவன் மாதிரி இருக்கானே, இவன்தானோ, என்ன பேசுறான்னு பார்ப்போம் என நினைத்து மறைந்து கேட்கலானாள். பேர் என்ன சொன்ன என்றான். ரேவதின்னு சொன்னாங்க, நல்லா இருப்பான்னு சொல்றாங்க, பார்ப்போம். எனக்கு மனைவியா வருவதை விட என் வீட்டிற்கு மருமகள் தான் இப்போதைய தேவை. அம்மா, பாட்டி, அப்பா, தாத்தா எல்லாரும் ரொம்ப உழைச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஓய்வு கொடுத்து துணை உதவியா மகள் மாதிரி, எனக்கு நல்ல நண்பன் மாதிரி உறவுகளை மதிச்சு இருந்துட்டாலே போதுமானதுடா. அவங்களுக்கு என்னை விட்டா யாரும் கிடையாது. நீ சிகரெட் பிடிக்கிறது, பார்ட்டிக்கு போறதெல்லாம் சொல்லிடாத. இதில் என்னடா மறைக்கிறது, எல்லாவற்றையும் சொல்வேன். அவங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டு விடுவேன். அவங்க நமக்காக குடும்பத்தையே விடும்போது நாம் இந்த சின்ன விஷயத்தை விடுறது பெருசு இல்லடா. நான் ஒன்று பர்ஃபெக்ட் ஆள் கிடையாது, ஆனா வாழ்க்கையில் வருபவளுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன் என்று பரத் கூற, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் என குரல் வர திரும்பினான். கண்ணெதிரே நின்றாள் ரேவதி. அழகிலே திகைத்து நின்றான். நீங்க யாரு, ரேவதியா? ம், உங்களை பையன் பார்க்க கூப்பிட்டீங்கல்ல, அது நான் தான் என்றாள். கோவில் அம்பாள் கேஷுவல் உடையில் வந்தது போல் இருந்தாள். வாங்க என அழைத்து கொண்டு வண்டியில் ஏறி வீட்டை நோக்கி செல்ல, டே மச்சி நான்டா, எனக்கு பஜ்ஜி சுஜ்ஜி கிடையாதா, நீ வா, உனக்கு பால்டா இல்ல பஜ்ஜி போடுறேன் என்றாள் ரேவதி. பொண்ணுங்கன்னா அவ்வளவு காமெடியா உனக்கு? என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? இருவரும் ஒன்றாக வந்து வண்டியில் இறங்க மொத்த குடும்பமே பார்த்தது. என்ன குப்புசாமி, கடமையை முடிச்சிட்டீங்க போல, கல்யாணத்துக்கு நாள் பார்த்துடலாமா என சத்தமாக கேட்டாள் ரேவதி. அங்கே மகிழ்ச்சியில் அவர்கள் வீடே நிரம்பியது.